ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் இந்த வருடத்தின் 2023ஆம் வருடத்தின் கடைசி நாளிலே தேவன் நம்மை அழைத்து வந்திருக்கின்றார். உண்மையாகவே அந்த தேவாதி தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தும் பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். இந்த நல்ல நாளிலும் நம் ஆண்டவரை நாம் ஆராதிக்க போகின்றோம். ஆண்டவரை நாம் துதிக்க போகின்றோம். ஆண்டவர் இந்த வருடம் முழுக்க நமக்கு செய்த நன்மையான காரியங்களை நினைத்து ஆண்டவருக்கு துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க போகின்றோம். ஆகவே இந்த ஆராதனை ஒரு துதி ஆராதனையாக அது இருக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. அருமையான ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே ஆண்டவர் இவ்வாறு நம்மை பார்த்து அவர் சொல்லுகின்றார். அங்கே நாம் பார்க்கின்றோம், நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருப்பாய். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய். அல்லேலூயா. கர்த்தருடைய கரத்தில் அலங்காரமான கிரீடமாய் நாம் இருப்பதினால்தான் ஆண்டவர் இந்நாள் வரைக்கும் நம்மை சுகபத்திரமாய் இந்த 2023ஆம் வருடத்திலும் கடைசி நாளிலே தேவன் நம்மை அழைத்து வந்திருக்கின்றார். கர்த்தருடைய கையிலே அலங்காரமான கிரீடமாய் தேவன் நம்மை வைத்திருக்கின்றார். அலங்காரமான கிரீடம் கர்த்தருடைய கரங்களிலே நாம் இருக்கின்றோம். ஆகவே அந்த தேவாதி தேவனை நாம் துதிப்பது எத்தனை மகிழ்ச்சியான ஒரு காரியம். ஆகவே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி, ஆண்டவர் தந்த அருமையான நல்ல நாளுக்காக, எத்தனையோ பேர் இந்த 2023ஆம் ஆண்டை துவக்கினார்கள். ஆனால் முடிக்கும் நாளிலே அவர்கள் இல்லாமல் போனார்கள். ஆனால் கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே தேவன் நம்மை ஒரு அலங்கார கிரீடமாக தம்முடைய கரங்களில் ஏந்தி சுமந்து நம்மை பராமரித்து நம்மை பாதுகாத்து அவர் வழி நடத்தி இந்த 2023ஆம் ஆண்டிலே கடைசி மாதத்தின் கடைசி நாளிலே தேவன் நம்மை அழைத்து வந்த தயவுக்காக ஆண்டவரை நாம் ஸ்தோத்தரிப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். உம் வசனம் தியானிக்கையில் இதயம் அதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்து. ஆழ்கடலில் அலைகளினால் அசையும் போது என் படகில் ஆத்ம நண்பர் இயேசு உண்டே, சேர்ந்திடுவேன் அவர் சமூகம். அவர் நமக்காய் ஜீவன் தந்து அளித்தனரே இந்த மீட்பு. கண்களினால் காண்கிறேனே இன்ப கானான் தேசமதை. கண்களினால் காண்கிறேனே இன்ப கானான் தேசமதை. இந்த நல்ல நாளிலும் அந்த தேவாதி தேவன் நம்மை மறவாமல் அவர் நம்மை நினைத்து நம்மோடு கூட இருந்து இந்த வருடம் முழுக்க அவர் நம்மை காத்து வழி நடத்தி வந்திருக்கின்றார். ஆகவே அந்த தேவாதி தேவனை நாம் துதிக்கின்ற மக்களாக, மறவாமல் நினைத்தீரையா, என்னோடு கூட நீர் இருந்தீர் ஐயா, அந்த 2023ஆம் வருடம் முழுக்க நீர் என்னோடு கூட இருந்தீரே என்று சொல்லி ஆண்டவருக்கு துதிகளை ஏறெடுத்து ஏறெடுத்து நாம் இந்த துதியில் ஆராதனையில் ஆண்டவருக்கு நாம் சொல்லுவோம். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. உண்மையாகவே நம்மை வழி நடத்தி வந்த ஆண்டவர் அவர் மகா பெரியவர். இந்த 2023ஆம் ஆண்டு முழுக்க அவர் நம்மை வழி நடத்தி வந்த விதமே வித்தியாசமான விதமாக அது இருந்தது. அதுதான் உண்மை. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவினீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவினீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. எல்லாரும் சேர்ந்து நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா.
உண்மையாகவே அந்த தேவன் இந்த 2023ல எத்தனை விதமான பயங்கரமான காரியங்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருந்தது. கடைசி மாதத்திலும் கூட பயங்கரமான வெள்ளம் வந்தது. ஆனால் கர்த்தர் நம்மை கண்மணி போல் காத்து வழி நடத்தினார். தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. உண்மையாகவே இந்த காலை நேரத்திலே ஆண்டவரை தேடி நாம் வந்திருக்கின்றோம். அந்த தேவாதி தேவன் இன்றும் நம்மோடு கூட இருக்கின்ற ஆண்டவர். அவரை நன்றி உள்ளத்தோடு கூட நாம் மறவாமல் நம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துமா? எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
இந்த நல்ல நாளிலும் ஆண்டவர் இந்த கடைசி நாளில், இந்த வருடத்தின் கடைசி நாளிலும் கூட ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே அவர் சொல்லுவது போல, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருப்பாய். அல்லேலூயா. நீ கர்த்தருடைய கரத்தில் அலங்காரமான கிரீடம், சாதாரண கிரீடம் என்று சொல்லி அவர் போடவே இல்லை. இந்த அருமையான ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது நீ அலங்காரமான ஒரு கிரீடம் என்று சொல்லி சொல்லுகின்றார். ஒருவேளை கிறிஸ்துமஸ் காலங்களிலே எல்லா திருச்சபைகளிலும் பயங்கரமான அலங்காரங்கள் பண்ணி அதை அழகுபடுத்தி பார்த்திருப்பார். அப்படிதான் நம் ஆண்டவர் நம்மை அழகுபடுத்தி பார்க்கின்ற ஆண்டவர். இந்த வருஷம் முழுக்க, இந்த 2023ஆம் வருடம் முழுக்க அவர் நம்மை அலங்காரம் பண்ணி ஒரு அலங்கார கிரீடமாக தம்முடைய கரங்களிலே ஏந்தி வைத்திருந்தார். அந்த தேவாதி தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தும் பிள்ளைகளாக இருக்க வேண்டுமே. இந்த நாள் முழுக்க நம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். காரணம், 365 நாட்கள் தேவன் நம்மோடு கூட இருந்திருக்கின்றார். சற்றே திரும்பி பார்ப்போம். இந்த வருடத்திலே ஆண்டவர் செய்த நன்மைகள் ஏராளம், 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 சொல்லிக்கொண்டே போகலாம். எத்தனை நன்மையான காரியத்தை தேவன் நமக்கு செய்திருக்கின்றார். சுகமான வாழ்வை தேவன் நமக்கு தந்திருக்கின்றார். நம்முடைய சரீரத்தில் சுகத்தை கொடுத்திருக்கின்றார். அதுவே ஒரு பெரிய அற்புதம். ஒருவேளை உலகம் முழுக்க பயங்கரமான காரியங்கள் நடந்து கொண்டு இருந்தாலும் தேவன் அவைகளில் எல்லாம் இருந்து நம்மை அலங்கார கிரீடமாக அவர் தம்முடைய கைகளிலே அவர் சுமந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அடுத்து ஒரு வார்த்தை அவர் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருப்பாய். நீ சாதாரண முடி அல்ல, நீ ராஜ முடி இல்ல, ராஜ முடி. எத்தனை ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை இது. நமக்கு பிரியமான நம்ம பிள்ளைகளை பார்த்து நம்ம கூப்பிடும் போது என்ன எப்படி கூடுவோம்? டே ராஜாவே, டே ராஜாத்தியே அப்படின்னு நம்ம கூப்பிடுவோம் இல்லையா? நம்மளுடைய பிள்ளைகளை பார்த்த உடனே நம்மளுடைய பிள்ளைகளை கொஞ்சும் போது அப்படிதான் நம்ம கொஞ்சுவோம். ஆண்டவர் நம்மை பார்த்து என்ன சொல்லுகின்றாரா? நீ ராஜ முடியாயிருக்கின்றாய். உன் முடி சாதாரண முடி இல்லப்பா. நம்முடைய முடியை குறித்து சில நேரம் நம்மளே கேவலமா நினைக்கலாம். ஐயோ, என் முடி இப்படி கொட்டி போச்சே, என் முடி எனக்கு சின்னதா இருக்குது, என் முடி எனக்கு சரியில்லையே, அவனுக்கு நல்ல முடியா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? நீ ராஜ முடியா இருப்பாய். அல்லேலூயா.
நீ ராஜ முடியாய் இருப்பாய். எத்தனை அற்புதமான வார்த்தை. இந்த கடைசி நாளிலும் ஆண்டவர் நம்மை பார்த்து அதை தான் சொல்லுகின்றார். அதை தான் அவர் சொல்லுகின்றார். இங்க அருமையான ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அந்த 62ஆம் வசனத்திலே அழகாக அவர் சொல்லுகின்ற வார்த்தையை நாம் பார்க்கின்ற மற்றொரு வார்த்தை இரண்டாம் வசனத்திலே கடைசி பாகம், கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். அல்லேலூயா. கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் அழைக்கப்படுவாய். You won't be the same as you were in the past days, but you would be called in a different name, with a new name. புது நாமத்தினாலே தேவன் உன்னை அழைக்கின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். பழைய வருஷத்தை பற்றி அவர் பார்க்கவில்லை. புது வருடத்திலே நீ சென்று கொண்டு இருக்கின்ற இந்த கால நிலைகளிலே ஆண்டவர் புது நாமத்தினாலே உன்னை அழைக்கின்றார். அல்லேலூயா. அவர் அழைக்கும் போது எப்படி அழைக்கின்றாரா? அலங்காரமான கிரீடமாக தம்முடைய கரத்திலே ஏந்தி உன்னை ராஜ முடியாய் உன்னை வைத்து அவருடைய புது நாமத்தினாலே உன்னை அழைக்கின்ற ஆண்டவர். ஐயோ, இந்த வருஷம் நம்ம சொல்லலாம், ஐயோ இவ்வளவு பாடுபட்டேன், இவ்வளவு கஷ்டப்பட்டேன், இவ்வளவு பிரச்சனை எனக்கு இருந்தது, இவ்வளவு வியாதி இருந்தது, என் குடும்பத்துல இவ்வளவு சண்டைகள், என் வேலை நிமித்தமாக பலவிதமான சஞ்சலங்கள், எனக்கு கிடைக்க வேண்டிய காரியங்கள் கிடைக்கவில்லை என்று சொல்லி பலவித கோணத்திலே நாம் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை என்னவென்றால், புது நாமத்தினாலே உன்னை அழைத்திருக்கின்றேன், புது நாமத்தினாலே உன்னை அழைத்திருக்கின்றேன். I have called you with a new name, crowned in his hands. அது அலங்காரமான கிரீடத்தினாலே உன்னை ஏந்தி கொண்டு தம்முடைய கரங்களில் வைத்து ராஜ்ய முடியாய் நீ இருப்பாய் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, இந்த கடைசி நாளிலும் ஆண்டவர் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் எல்லாம் என்னவென்றால், உன்னை ஒருபோதும் வெட்கமடைய செய்ய மாட்டேன், உன்னை ஒருபோதும் நான் வெட்கமடைய செய்யவே மாட்டேன். அதுதான் தேவன் நமக்கு கொடுக்கின்ற ஒரு பெரிய வாக்கு தத்தம், பெரிய வாக்கு தத்தம். கடைசி நாளிலும், இந்த வருடத்தின் கடைசி நாளும் தேவன் நமக்கு கொடுக்கின்ற அருமையான ஒரு வாக்கு தத்தம், புதிய நாமத்தினாலே உன்னை அழைப்பேன். I will call you by a new name. I will call you in a new name. எத்தனை அற்புதமான ஆண்டவர். அந்த ஆண்டவருக்கு தொடர்ந்து நம் நன்றிகளை ஏறெடுப்போமா? கண்களை மூடி ஆண்டவருக்கு மீண்டும் நம் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரை.
நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், அமரரை போற்றுவேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தணும் இல்லையா? எத்தனை நன்மையான காரியத்தை ஆண்டவர் இந்த வருடத்தில் நமக்கு செய்தார் இல்லையா? மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா.
ஐயா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி நன்றி என்று நான் சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. நீர் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காக உம்மை எண்ணி எண்ணி நாங்கள் துதிக்கின்றோம். உண்மையாகவே நீர் எத்தனை அற்புதமானவர், நீர் எத்தனை மேன்மையானவர், நீர் எத்தனை மகத்துவமானவர் அப்பா. நீர் எங்களோடு கூட இந்த வருடம் முழுக்க இருந்தமைக்காக கொடான கோடி ஸ்தோத்திரம், கொடான கோடி ஸ்தோத்திரம், கொடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கொடான கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவர் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நாம் எண்ணி எண்ணி நாம் துதிகளை நாம் ஏறெடுப்போம். எண்ணி எண்ணி துதி செய்வாய் என்கின்ற அந்த பாடலை பாடி ஆண்டவரை நாம் ஸ்தோத்தரிப்போம். எண்ணி எண்ணி துதி செய்வாய், எண்ணில் அடங்காத கிருபைகளுக்காய் இன்றும் தாங்கும் உம் புயமே, இன்ப இயேசுவின் நாமமே, இன்றும் தாங்கும் உம் புயமே, இன்ப இயேசுவின் நாமமே. எண்ணி எண்ணி துதி செய்வாய். உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணில் முன்பில் பதறாதே, உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்பில் பதறாதே. கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைத்தாரே. கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைத்தாரே. எண்ணி எண்ணி துதி செய்வாய். யோர்தான் புரண்டு வரும் போல் எண்ணற்ற பாரங்களோ, யோர்தான் புரண்டு வரும் போல் எண்ணற்ற பாரங்களோ, எலியாவின் தேவன் எங்கே உந்தன் விசுவாச சோதனையில்? எலியாவின் தேவன் எங்கே உந்தன் விசுவாச சோதனையில்? எண்ணி எண்ணி துதி செய்வார். உண்மையாகவே நம் ஆண்டவரை எண்ணிக்கொண்டே இருந்தால் துதி செய்து கொண்டே இருக்க முடியும். அதுதான் உண்மை. அவர் செய்த நன்மைகள் அவ்வளவு ஏராளம். இந்த பாடலை நாம் பாடும் பொழுது அருமையான காலம் சென்ற ஒன்டே மோசஸ் என்னுடைய அருமையான நண்பருடைய நினைவு எனக்கு வருகின்றது. இந்த பாடலை அவர்தான் அருமையாக இந்த பாடலை பாடினார். ஆகவே ஒவ்வொரு காரியத்தையும் இப்படி நாம் எண்ணிக்கொண்டே இருக்கும் பொழுது ஆண்டவர் எத்தனை நல்லவர், எத்தனை மேன்மை மிகுந்தவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே தொடர்ந்து இந்த தேவாதி தேவனுக்கு நம் துதிகளை ஏறெடுத்து இந்த பழைய வருடத்தை முடித்து புதிய வருடத்திற்குள் காலெடுத்து வைக்கும்படியான பாக்கியத்தை தேவன் தாமே நமக்கு தந்தருள்வாராக. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். நம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்றும் தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாதபடி தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இன்றும் என்றும் இருப்பாராக. ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாம் புதிய வருடத்திலே நாம் சந்திப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்காக அவர் செய்வார்.